பீரங்கி வாயிலில் நிறுத்தப்பட்டும் அடிபணியாத மாவீரன் அழகுமுத்துக்கோன் தமிழனுக்கு என்றும் பெருமைசேர்க்கும் ஓர் வீர வரலாறு. துப்பாக்கி குண்டு பாய்ந்து வலது காலில் வடியும் ரத்தம், வலி வேதனையுடன் கைகள் சங்கிலியால் பிணைக்கப்பட்ட நிலையில் தலையை உயர்த்தி பார்த்தார் வீரன் அழகுமுத்துக்கோன். தனது ஆறு வீர தளபதிகள் உட்பட இருநூற்று நாற்பத்தெட்டு வீரர்களும் பிடிபட்டு சங்கிலியால் பிணைக்கப்பட்ட துயர நிலை கண்டு மனம் வெதும்பினார் அழகுமுத்துக்கோன். இத்தனை துயரங்களுக்கு நடுவே அழகுமுத்துக்கோனுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தது british சாம்ராஜ்யம். எங்களுக்கு அடிபணிந்து வரி கட்டினால் மீண்டும் ஆட்சி அதிகாரம், பதவி சுகம், சொகுசு வாழ்க்கை போன்றவை வழங்கப்படும் என்று ஆசை வார்த்தை காட்டினர் ஆங்கிலேயர்கள். எனது தாய் மண்ணை எடுபடியாக இருந்து ஆட்சி செய்வதை விட வீர மரணமே மேலானது என்றார் அழகுமுத்துக்கோன். அவரது தளபதிகள் உட்பட இருநூற்று நாற்பத்தெட்டு வீரர்களின் வலது கரங்கள் ஒவ்வொன்றாக துண்டிக்கப்பட்டு பீரங்கி வாயிலின் முன் நிறுத்தப்பட்டு சுட்டு பொசுக்கப்பட்டனர். ஆனாலும் அழகு முத்துக்கோனின் வீரத்தை எந்த பீரங்கியாலும் உடைக்க முடியவில்லை. வீரர்களுக்கு ஏற்பட்ட அதே நிலை அவருக்கும் ஏற்பட்டது. அவரது வலது கரம் துண்டிக்கப்பட்டது. பீரங்கியின் வாயில் நிறுத்தப்பட்டு உடல்கள் துண்டு துண்டுகளாக ஆக்கப்பட்டன. அவரது வீரத்தைக் கண்டு வெள்ளையர்களே மெய் சிலிர்த்து கண்ணீர் வடித்தனர். அதனால்தான் முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகும் இன்றும் நாம் அழகு முத்துக்கோன் அவர்களை பற்றி பேசி வருகிறோம். முதலமைச்சர் முதல் எதிர்க்கட்சி தலைவர்கள் வரை அழகு முத்துக்கோனின் அடையாளங்களுக்கு முன்னின்று மரியாதை செலுத்துவதை விட வீரம் என்றால் என்ன என்பதை பற்றி படிப்பினை பெறுவது சாலச் சிறந்தது. அவர் வாழ்ந்த அதே காலகட்டத்தில் ஆட்சி அதிகாரம்தான் தங்களுக்கு தேவை என அதன் பக்கம் சென்றவர்கள் இன்று வரலாற்றின் பக்கத்தில் இருந்து காணாமல் போயிருப்பதும் ஒரு படிப்பினைதான். சூரியன் மறையாத british சாம்ராஜ்யத்தை எதிர்த்து இந்திய மண்ணில் முதன் முதலில் போரிட்டது யார் என்ற விவாதம் இன்று வரை நீண்டு கொண்டிருக்கின்றது. வட இந்தியர்களோ அழகு முத்துக்கோனுக்கு நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வாழ்ந்த மங்கள் பாண்டேவை முதல் சுதந்திர போராட்ட வீரர் என்று கூறுகின்றனர். உண்மையில் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வீரச்சமர் புரிந்த அழகு முத்துக்கோன் மட்டுமே இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்ட வீரன்.